வணக்கம் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அமரர் சர்க்குணராஜா பவின் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது பெற்றோர் திரு திருமதி பாலசுப்ரமணியம் சர்க்குணராஜா குடும்பம் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக உள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை சாலவே செய்யவே மண்விட்டு வானம் சென்றீரோ வானம் உமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை நன்றி மாதகள் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி மரணத்தின் நீரில் எழுதிய கவிதையில் துயர் சூழ்ந்த கருமேகம் அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் எமது மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் நமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி